எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போறோம்னா, தலையெழுத்தையே மாற்றக்கூடிய முருகனுடைய அற்புதமான தலந்தாங்க திருச்செந்தூர் கோவில். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வந்தாலே எல்லா விதமான தோஷங்களும் நீங்குன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே. திருச்செந்தூர் கோவிலுக்கு எப்படி சென்று வழிபடணும்னு தெரியணுமாங்க. இந்த வீடியோவில் முழுமையாக குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் திருத்தலம் அமைஞ்சிருக்கு. கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோவில் இது மட்டும்தாங்க. மற்ற ஊர்களில் அமைந்திருக்கக்கூடிய கடலை இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியதுன்னு திருப்புகழில் அருணகிரிநாதரார் குறிப்பிட்டிருக்காரா. பாலன் தேவராய சுவாமிகள்னு திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழ எழுதிய வெற்றி மாலை கவிராயர்னு ஆகியோருக்கு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா நேரிலே வந்து அருள் புரிந்த தலந்தாங்க இந்த திருச்செந்தூர் கோவிலுமே. பலரது பிரச்சனைக்கு பரிகாரமாக இன்றுமே ஜோதிடர்கள் சொல்லுவது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்யுங்கன்னு. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி என்ன செய்யணும்னு, எப்படி வழிபட்டால் நாம் முருகனுடைய முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி வாழ்வில் மகிழ்ச்சி நிறையுன்னு பலருக்கு இன்றுமே தெரியாத நிலையில தாங்க இருக்குது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களையும் பெறலாம் என்பதை இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வாங்க. வாழ்க்கையில் பார்க்கின்ற அனைத்து பிரச்சனைகள், எந்த பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனை நீங்கள் வேண்டும்னா மகிழ்ச்சி கிடைக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு முறை நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகனை வழிபடுவங்க உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கிறீங்களே. குழந்தை பாக்கியம் கிடைக்கன்னு, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டம் தீரன்னு, தோஷங்கள் நீக்குவதற்கு பலரையும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சென்று வந்தாலே சரியாகணும் பரிகாரம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்செந்தூர் சென்று வரக்கூடிய அனைவருக்கும் பிரச்சனை அனைத்து தீர்ந்து விடுதுன்னு, தலையெழுத்து மாறி விடுதுன்னு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியாது. திருச்செந்தூர் சென்று வந்துமே ஒன்றுமே நடக்கலைன்னு புலம்பவங்களும் இன்று இருக்கிறீங்க. எப்படி சென்று திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் தலையெழுத்து மாறும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லைங்க. முருகனை நாம் காண வேண்டும் என்பது தான் முக்கியமாங்க. திருச்செந்தூர் செல்வதற்கான முதல்ல நம்முடைய உடலையுமே மனதையும் தயார்படுத்திக்கணும். இதற்கு நீங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. முருகனுடைய மனம் விட்டு பேசணும். நமக்கு எத்தனையோ மனக்குறைன்னு தேவைகள் கவலைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை எடுத்துடு முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேசுங்க. மனதார முருகான்னு அழைத்து நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லைன்னு சொல்லி வழிபடுங்க. நீயே கதின்னு மனம் உருகி வேண்டிக்கோங்க. நீ அழைத்தால் மட்டும்தான் திருச்செந்தூர் சென்று வருவேன்னு சொல்லி தினமும் நீங்கள் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனுடைய திருவருளால் வீட்டில் நிறைவதை நீங்கள் உணர முடியுங்க. கனவில் இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா முருகனே வந்து சில அறிகுறிகளை உங்களுக்கு காட்டுவாருங்க. அவர் சொல்லும் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டாலே நிச்சயம் நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிடலாம். முருகனை நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பையே ஏற்படுத்தி தருவாருங்க. திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல நீங்கள் நாளை கிணற்றுல குளிக்கணுமா, அதற்கு பிறகுதாங்க கடல்ல நீராடணும். அதற்கு பிறகு கடை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய துண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறுக்காய் விட்டு வழிபடுங்க. திருச்செந்தூர்ல 20க்கு மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குதுன்னு சொல்லப்படுது. அங்கும் சென்று வழிபடுங்க. பிறகுதாங்க முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியருமே சண்முகரையும் வழிபடணும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபடணுமா. அங்கு வழிபட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்னு, பைரவர்னு, பெருமாள் ஆகியோரும் வழிபடணுங்க. கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு நீங்கள் அங்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. பன்னீர் இலையில மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 12 நரம்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த இலையில் வைத்து கொடுக்கக்கூடிய விபூதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தை அருளும் வாரி வழங்குவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. பிரகாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தராரு. அவரை வழிபட்டிங்கன்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கிடுங்க. அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நீங்க திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில புறப்பட்டு சென்று இரவு அங்கே தங்கிடுங்க. வியாழக்கிழமையில தாங்க முருகப்பெருமானை வழிபடுவது சரியான நேரம்னே சொல்லலாம். குரு பகவானுக்கும் முருகப்பெருமான் அருள் செய்த தலமாக இருப்பதால முருக திருத்தலங்கள்ல நீங்க திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல்னு காத்தல் அழித்தல்னு 3 தொழில்களையுமே செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறாரு. திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றீங்கன்னா குறைந்தபட்சம் நீங்கள் 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே இருக்கணும். அப்போது தாங்க அந்த தெய்வத்தினுடைய முழு அருள் கதிர்களை நீங்கள் பெற முடியுங்க. இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றி திருச்செந்தூர் தலத்துக்கு சென்று வழிபட்டாலே போதும், நிச்சயம் முருகன் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும். திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. இதற்கான தேதியும் நேரமும் அறிவிக்கப்பட்டிருக்குதாங்க. வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி தாங்க காலை 6:15 முதல் 6:50 மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது. முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடுனே திருச்செந்தூர் சொல்லலாம். இந்த கோவிலுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பக்தர்கள் வந்து கடலில் புனித நீராடி சுவாமியை வழிபட்டு செல்கிறாங்க. இந்த நிலையில தாங்க 12 ஆண்டுகளுக்கு பிறகு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகத்திற்கான பணி சிறப்பாக நடைபெற்று வந்திருக்குது. கும்பாபிஷேகத்திற்கான நேரம் மட்டும் தேர்வு செய்வதில் இழுபறி நீடித்து வந்தது. இந்த நிலையில தாங்க கும்பாபிஷேக தேதி அறிவிக்கப்பட்டிருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்குது. அன்றைய தினம் காலம் 6:15 முதல் 6:50 மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடைபெறும்னு அறிவித்திருக்காங்க. கோவிலில் கும்பாபிஷேகத்தையொட்டி அதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வந்திருக்கு. கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா 300 கோடி மதிப்பில் வணிக வளாகங்கள் மும்முரமாக நடந்து வருது. கோவிலில் கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை மண்டபம் அமைக்கும் பணிகளும் விரைவாக நடந்து வருது. விசேஷமான நாட்களாக கருதப்படக்கூடிய சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் கூட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கோவில் தாங்க இந்த திருச்செந்தூர் திருத்தலமே. விடியற் காலையில் எழுந்து அங்கு இருக்கக்கூடிய நாளை கிணற்றுல நீராடிடுங்க. கடலில் மூழ்கி எந்திரித்துக்கோங்க. பிறகு முருகப்பெருமான் தரிசிப்பதற்கு முன்பாக கடை வீதியில இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்திட்டு அவரிடம் மனதார வேண்டிக் கொண்டு பிறகு நீங்கள் முருகப்பெருமானை தரிசிக்க செல்லலாம். முருகப்பெருமானை தரிசிக்க செல்லும் போது நீங்கள் வெறும் கையில் வீசி கொண்டு போகாதீங்க. நம்மால் இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் கூட முருகப்பெருமானை கொடுக்கணும். நம்முடைய வேண்டுதலை நாம் கூறும்போது கண்களை திறந்து தாங்க முருகப்பெருமானை பார்த்தவாறு கூறணுமா, தவிர்த்து கண்களை மூடி கூறாதீங்க. அப்படி அந்த நேரத்தில் முருகப்பெருமானை வேண்ட முடியலனா கூட நினைப்பவங்க முருகப்பெருமான் தரிசனம் செய்துட்டு வெளியே வந்து கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து வேண்டுதல் செய்யலாம். கோவிலில் நீங்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுறீர்களோ இல்லையோ, கண்டிப்பாக முறையில் நீங்கள் குரு பகவானை சென்று வழிபடணுமா. முடிந்தால் அவருக்கு 2 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட்டுட்டு வாங்க. பிறகு அங்கு அசுரனை வதம் செய்த சூரசம்ஹார மூர்த்தி இருப்பார். அவரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இவரை வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்முடைய எதிரிகள் தொல்லையிலிருந்து நாம் விடுபட முடியும். இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றி நீங்கள் திருச்செந்தூர் கோவிலில் சென்று வழிபட்டு வந்தாலே கண்டிப்பான முறையில் முருகப்பெருமான் அருளை நம்மால் பெற முடியுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார தினமுமே இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நடைபெறுகிறதுங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் காலை 5 முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்குது. திருக்காப்பு பார்த்தீங்கன்னா காலை 4 மணி முதல் ஆரம்பமாகுது. சுப்பிரபாதம் பூஜை காலை 5:10 மணி முதல் 5:25 மணி வரை ஆரம்பமாகும். விஸ்வரூப பூஜை காலை 5:25 மணி முதல் 5:40 மணி வரை. கல்யாண சுந்தர பூஜை பார்த்தீங்கன்னா காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை. உஷ்கார்த்தி பூஜை பார்த்தீங்கன்னா காலை 8 முதல் 9 மணி வரை. ராஜ அலங்காரம் மட்டும் இரவு 8:30 முதல் 9 மணி வரை மட்டும்தாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேலியிருக்க பைமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.